ஹாய் மக்களே, இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. வாழைத்தண்டு கட் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம், ஜீரகம், கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் 2, கறிவேப்பிலை, சாம்பார் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், இது மிளகாத்தூள் சேர்க்காத சாம்பார் தூளுங்க, கல் உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேங்க. சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. ஜீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு அதை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
வாழைத்தண்டு நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. பாருங்கள், வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.